இன்னொரு விஷயம்
ஸ்ட்ராங் ஹோப் இல்லாம இருக்கும்.
நம்ம நல்லா புரியுது எனக்கு. ஆக்சுவலி நாம் தமிழர் வந்து அவருடைய செயல்பாட்டுல இருக்குது நிறைய அதிருப்தியா நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க. நிறைய நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க. வெளியே போயிட்டு வேற வேற அமைப்புகளை சேர்ந்திருக்கு. இப்ப கல்யாண சுந்தரமோ இல்லை வந்து Vetri Kumaran, இவங்க நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு இதை பண்ணி ஒரு சரி தமிழ் தேசியன்ற இலக்குல தான் இருக்கிறாங்க. ஆனா வேற வேற கட்சிகளை பயணப்பட்டுட்டு இருக்காங்க. வேற வேற செயல்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் சைலோஸா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது போல நடந்துட்டு இருக்கு. இப்ப என்னன்னா வந்து நாம் தமிழ் வந்து வெளியே வந்துட்டு அந்த தமிழ் தேசியன்ற கருத்தியல தான் பயணிக்கிறாங்க இல்லையா? இப்ப நீங்களும் இப்ப ஏதோ ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ இப்ப இவங்க இப்ப இது இந்த கலெக்டிவா எப்படி சொல்றதுன்னா, நாம் தமிழ் வந்து வெளியே வந்துட்டாலே வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா அவங்க வந்து துரோகிகள் அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாருமே சொல்றது இல்லை, பட் சில சர்டன் பீப்புள் வந்து அதை வந்து ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்க, அதை வந்து ஒரு இதுவா பண்றாங்க இல்லையா? ஏன் வந்து அந்த இன்க்ளூசிவ்னஸே இல்லாம இருக்கு? ஏன் வந்து இப்ப அண்ணன் சீமான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் இதை. ஏன் வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்த்து கொண்டு போகணும்? ஏன்னா தமிழ்ல ஒன்று சேர்க்கணுன்றதுதான் நாம் தமிழ்ன்ற பேரே இல்லையா? சோ எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு போகணுன்ற இடத்துல இருக்கிற அவங்க எல்லாருமே வந்து
நான் ஒண்ணு கேக்குறேன், எப்பவும் இல்லாம ஏன் இந்த முறை என் மேல இவ்வளவு ஹேட்டு சொல்லுங்க? ஏன்னா நான் இயக்க ஆரம்பிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல. இதெல்லாம் எனக்கு தெரியாம இல்ல, யாருக்கும் புரியாம இருக்காது. நாகரிகம் கருதி நம்ம வந்து சில இதெல்லாம் ஓபன் பண்ணாம நம்ம கடந்து போறோம், அவ்வளவுதான். நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க, அடுத்தவங்க கிட்ட என்ன பேசுறாங்க, இது அடுத்தவங்க காதுக்கு வராமலாம் இருக்காது. அரசியல் தளத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர்கிட்ட என்ன பேசுறாங்க போறாங்கிறது எல்லார் காதுக்கும் வரதான் செய்ய போகுது.
ம்,
இங்க ப்ராப்ளமே என்னன்னா, உங்களுடைய தலைமைத்துவத்தை நீங்கள் சரியாக கடைபிடித்துக் கொண்டு போனீர்கள் என்றால் யாரை கண்டும் நாம் அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? இப்ப நான் என்ன கேக்குறேன், கல்யாண சுந்தரம் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. இப்ப அவர் கண்டுக்காம இருந்தீங்கன்னா அவர் ஆக்சுவலா என்ன பிளான்ல இருந்தாருன்னு அன்னைக்கு அவர் கூட பேசிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் தனி இயக்க ஆரம்பிக்கலான்ட்டு ஒரு பிளான்ல தான் இருந்தாரு. பட் ஆனா அவருக்கு அதிகமான ப்ரெஷர் பண்ணி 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 நிறைய பேர் திட்ட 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 அவர் ஃபேமிலியில கொஞ்சம் நெருக்கடி வந்து அந்த நெருக்கடி அவரால் சமாளிக்க முடியாம அவங்க ரிலேட்டிவ் மூலியமா அவர் ஏடிஎம்கேக்குள்ள இழுத்துக்கப்பட்டார். இதுதான் அவருக்கு நடந்தது.
ம்,
அறிவுச்செல்வனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருந்தாரு. அவர் ரிவெஞ்ச் மோடுக்கு போனது எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்,
ரிவெஞ்ச் மோடு என்ன, நீங்க வந்து அசிங்கப்படுத்திட்டீங்களே, உங்களை நான் அசிங்கப்படுத்துறேன், இது ரிவெஞ்ச் மோடு. இன்னைக்கு நிறைய பேர் அந்த ரிவெஞ்ச் மோடு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. இப்ப நானும் தான் கட்சிக்குள்ள இருந்தேன், நான் வெளியில வந்தேன், நான் ரிவெஞ்ச் மோடுக்குலாம் போல.
ம்,
நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டேன்.
ம்,
நான் எதுக்கு வந்தேன்? சீமான் அவர் பின்னாடி நிக்கிறதுக்கு நான் வரல. தமிழ் சமூகத்திற்கு ஏதாவது செஞ்சுட்டு சாகணும்னு வந்தேன் நான், இவ்வளவுதான்.
ம்.
அதுல இருந்து நான் மாற மாட்டேன். அதை நோக்கி நான் ஓடிக்கிட்டு தான் இருப்பேன். என்னோட ஓட்டத்தை உங்களால எப்படி தடுக்க முடியும்? எப்படி பேசிக்கா நான் கேட்கிறேன், நான் தமிழ் சமூகத்துக்கு நல்லது செய்யறதை நீங்க எப்படி தடுத்துட முடியும்?
கரெக்ட் தான். முடியாது, அது முடியாது. ம்.
நீ அவதூறு பண்ணா பரப்பிக்கோங்க. ஏங்க, தலைவர் மேல பரப்பப்படாத அவதூறாங்க?
இங்க போயிட்டாரு, அவர் செத்து போயிட்டாரு, இல்ல அவரை கொன்னுட்டாங்க, இது பண்ணிட்டாரு, உயிரோடு இல்ல, எத்தனை பொய்களை சொல்லி அந்த அந்த இதை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருந்தாங்க. முடியுமா?
கரெக்ட்.
நடந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்மளுடைய செயல்பாடு சரியாக இருக்கு, உண்மையாக இருக்குங்கிற பட்சத்துல நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு இப்ப கூட நான் வந்து சொல்றேன், இந்த நான் இப்ப நம்ம பேசின டிஸ்கஷன் நம்ம பல காணொலிகளை பேசியிருப்பேன்.
ம், ம்.
வாய் கூசாம பாரி வந்து ஏடிஎம்கே கிட்ட விலை போயிட்டாரு.
ம். ஆமா. ம்.
இதைத்தானே திராவிடம் உங்களுக்கு பண்றான்.
கரெக்ட்.
திராவிடம் வந்து சொல்றான்ல, இவர் இங்கிட்ட காசு வாங்கிட்டாரு, அவர் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டாருன்னு சொல்றாங்கல்ல. அதே விமர்சனத்தை நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
நம்ம பாயிண்ட் தெளிவா சொல்றேன். சரி, நான் கேக்குறேன், எடப்பாடி டெஸ்க்கு அடியில நடந்து வந்தாருன்னு பேசக்கூடிய எனக்கு எடப்பாடி காசு கொடுக்கறதுக்கு அவர் என்ன கூமுட்டையா? பதில் சொல்லுங்க.
<laughs> ம். உண்மதான்.
அந்த ப்ரையாரிட்டைஸ் பண்றது இவங்களுக்கு என்னன்னு அதான் நான் சொல்றேன். தமிழ் தேசியம்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த குழப்பம்லாம் உங்களுக்கு வந்திருக்காது.
கரெக்ட்டா.
நம்ம எதிரி யாராருங்கிறது தெரிஞ்சதுன்னா, இங்க பாருங்க, டிஎம்கேவோட கம்பேர் பண்ணும் பொழுது ஏடிஎம்கே ஒரு 100% சரியான ஒரு திராவிட அமைப்புன்னு நீங்க சொல்ல முடியாது.
ஆமா. ம். உண்மதான்.
டிஎம்கே வந்து பண்ற விஷயங்களை ஏடிஎம்கே பண்ணாது.
கரெக்ட்டா.
இது ஏடிஎம்கேங்கிறது ஒரு பேரளவில் திராவிட கட்சி, டிஎம்கேங்கிறது திராவிட கட்சி.
கரெக்ட்.
சோ ஏடிஎம்கே கிட்ட ஃபிளாஸ் இருக்கு, குறைகள் இருக்கு, அவங்களும் நல்லவங்க எல்லாம் கிடையாது, கொள்ளக்காரங்க தான், கொள்ள கூட்டம் தான், அதுல எனக்கு மாற்றுக்கிட்டே கிடையாது.
ம்.
ஆனா டிஎம்கேவோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவன் திருட மட்டும்தான் செய்வான், இவன் திருடுறதோட சேர்ந்து நம்மளை அழிக்கவும் செய்வான்.
அழைக்கத்தான் செய்வான். ம். உண்ம. ம்.
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கேன்னு வரும்போது ஏடிஎம்கே பரவாயில்லன்னு தான் எனக்கு படும், எனக்கு தோணும். இன்னொன்னு, இதே ஏடிஎம்கே பீரியட்ல தான் நான் சிறைப்படுத்தப்பட்டேன்,
ம். ம். ஆமா, உண்மதான். ஆமா.
புரியுதா? ஏடிஎம்கே பீரியட்ல தான் நான் ஜெயில தூக்கி போட்டேன், டிஎம்கே பீரியட்ல இல்ல. இன்னைக்கு வரைக்கும் டிஎம்கே நான் அரெஸ்டே பண்ணல இப்ப வரைக்கும். ஆனா ஏடிஎம்கே பீரியட்ல தான் நான் சிறைப்படுத்தப்பட்டேன். ஆனா அப்படி இருந்தும் எனக்கு அரசியல்ங்கிற பார்வை வரும்பொழுது திராவிடத்தை அளவுக்கு அதிகமா கொண்டு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ற ஒரு இயக்கமாக செயல்பாடாக டிஎம்கே தான் செயல்படும். திராவிட ஈகோ சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ற வேலையை டிஎம்கே தான் செய்யும், ஏடிஎம்கே பண்ணாது.
கரெக்ட்டா. ம்.
அப்ப இந்த டிஃபரன்ஸ்ல தான் நம்ம வந்து ஏடிஎம்கேக்கு போச்சே போ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், ஒரு பார்வை. இதை ஓவர் கம் பண்ணி தமிழ் தேசியம் வளரணுங்கிறதா எல்லாருடைய பார்வை, புரிதல். ஆனா அதை ஓவர் கம் பண்றது எப்படி? மக்கள் எல்லாம் தமிழ் தேசியத்துக்கு திரும்பி வரணும்னு சொல்றீங்க, கரெக்டு.
ம்.
எந்த ஒரு ஒண்ணு சொல்லிருங்களேன், ஒரு ஒரு டெஃபினிட்டிவான ஒரு வருஷத்தை சொல்லுங்களேன், இந்த வருஷத்துல தமிழ் தேசியம் வந்துரும் அப்படின்னு. அது வரைக்கும் நாங்க பேசல.
பதில் இல்ல அதுக்கு. <laughs> பதில் இல்ல.
நீங்களே பாருங்க, 2016ன்னு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, அடுத்து 2021ன்னு சொன்னீங்க, அடுத்து அப்படியே ஒவ்வொரு நாடாளுமன்றத்துக்கு ஒண்ணு சொல்லுவீங்க, இதுக்கு ஒண்ணு சொல்லுவீங்க, வருஷம் வருஷம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோமே ஒழிய இன்கிரிமெண்ட்ஸ் இருக்கு.
ம்.
நீங்க வந்து ஒரு சில சதவீத வாக்குகள் வந்து உயர்ந்து கொண்டே இருக்கு. அதே மாதிரி அது உயரும், கிராஜுவலா அது உயர்ந்துகிட்டே இருக்கும்.
ம்.
பட் ஸ்டாக்னன்ட் பாயிண்ட்னு ஒண்ணு இருக்கு அரசியல்ல.
கரெக்ட். ம்.
இது நிறைய பேர் நினைக்கிறீங்க இது அப்படியே உயர்ந்துகிட்டே வரும், அது அப்படியே உயர்ந்துட்டு போயிடும், அப்படியே வந்துரும் மேல அப்படின்னு நினைக்கிறீங்க.
நம்பிக்கை.
அது வராது. பிராக்டிகலி அது இம்பாசிபிள். அது வந்து ஒரு இடத்துல வந்து அப்படியே தேங்கும், தேக்க நிலையில் ஏற்படும். அந்த தேக்க நிலையில இருந்து அது மேல ஏறாது, இறங்க ஆரம்பிக்கும்.
ம். நம்பிக்கை.
நீங்க மத்த கட்சிகள் நம்பிக்கையின்மை இறங்கும். ரெண்டாவது வந்து கட்சிக்கு செலவு பண்றவன், செலவு பண்ணிட்டு இருக்கிறவன் இனத்துக்காக தான் பண்றான். ஆனா அவனுக்கு அச்சுறுத்தல் இருக்கும், அவனுக்கு குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். அவங்க எல்லாருமே சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் மேன்ஸா இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு நெருக்கடிகள் வரும். அப்படியே ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ் மேனா இருந்தாலுமே அவருக்கு நெருக்கடி. நான் ஒண்ணும் இல்லைங்க, சுரேஷ் காமாட்சி ஒரு ப்ரொடியூசர், நல்ல ப்ரொடியூசர், தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்.
ம்.
அவருக்கு நெருக்கடி வருதா இல்லையா?
கண்டிப்பா. ம்.
வருதா இல்லையா? தமிழ் தேசிய சிந்தனை வந்துருச்சுன்னா நீங்க பிசினஸ்ல இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, நெருக்கடிங்கிறது வரும். ஒரு மன்னர் மன்னன் தமிழ் ஆய்வாளர், அவருக்கு ஒரு அவார்டு கொடுத்த ஒரு சாதாரண தமிழ் தேசிய உளவியல் கொண்ட ஒரு கவர்மெண்ட் அதிகாரிய டிஎம்கே என்ன பண்ணுது பாருங்க, பணியிடை நீக்கம் செய்து அவார்டு கொடுத்துட்டாரு.
கரெக்ட்.
அதாவது அவருக்கு பரிந்துரைச்சிட்டாரு, மன்னர் மன்னனை பரிந்துரைச்சிட்டாருங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து பணியிடை நீக்கம் செஞ்சு டிரான்ஸ்பர் பண்றீங்க.
ஆமா. ஆமா.
இதுதான் டிஎம்கே. ஏடிஎம்கே இதை பண்ணுமா? பண்ணாது. ஆக்சுவலா கண்டுக்காது,
அவ்வளவுதான். ஆமா. அவங்க பிரையாரிட்டி கிடையாது. <laughs>
கண்டுக்காது. அவங்க இதை பத்தி யோசிக்க மாட்டாங்க, ஏதோ ஒண்ணுப்பா அப்படின்னு போயிருவாங்க. நானே கேட்கிறேன், இப்ப திமுக கிட்ட போயிட்டு நீங்க கோரிக்கை எல்லாம் வைக்கிறீங்களா?
ம்.
வைக்கிறது இல்ல. ஆனா ஏடிஎம்கே இருக்கும்போது போய் கோரிக்கை எல்லாம் வச்சுட்டு இருந்தீங்க.
கரெக்ட். ம்.
அங்க போய் அப்ப போய் திருப்ப இதுக்கு
பொங்கலுக்கு.
இந்த விழாவுக்கு வந்து இல்ல முருகனுக்கு வந்து இது எடுங்க, அந்த தைப்பூசத்துக்கு வந்து விடுமுறை கொடுங்க, தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுங்கன்னு சொல்லி போய் கேக்குறீங்க.
ஆ. கண்
அவர் அதை செய்யறாரு. காவேரி டெல்டா பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு இது கொடுக்குறீங்க. அதே மாதிரி அவர் அறிவிக்கிறாரு.
ஆமா.
இந்த கான்வர்சேஷன் ஸ்பேஸ் ஒண்ணு இருக்குல்ல,
கரெக்ட்.
ஏடிஎம்கே பீரியட்ல NTK வந்து ஓரளவுக்கு அந்த வளர்ச்சிக்கான ஒரு சூழல் இருந்துச்சுல்ல,
இந்த இதுல ஒண்ணுமே இல்ல.
கட்சியா எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு. இந்த டைம்ல எப்படி இருந்துச்சு? இந்த டைம்ல NTK வந்து வெளியில படுறது எல்லாமே கான்ட்ரவர்சியில தான் படுது. இப்ப இதெல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க, நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க.
ம்.
கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே, இப்ப நான் இங்க பாருங்க சிம்பிள், ஒரு கட்சி உங்க கட்சி தலைமை சொல்றதை நீங்க கேட்டு செய்யறீங்க, அது வேற. பட் நாங்க அதுக்கு கட்சிக்கு அப்பாற்பட்ட தமிழ் தேசியவாதிகள்.
ம்.
நாங்க ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு என்ன நல்லது, நாம் தமிழருக்கு என்ன நல்லது மட்டும் நாங்க யோசிக்க மாட்டோம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு என்ன நல்லதுங்கிறதையும் சேர்த்து யோசிச்சுதான் நாங்க ஒரு விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ண முடியும்.
புரியுது.
ஸோ எங்களோட ப்ரையாரிட்டிஸ் வேற, ப்ரையாரிட்டிஸ் வேற. வேணா உங்களோட கட்சியோட ப்ரையாரிட்டி நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களையும் சிஎம் ஆக்குறது அப்படிங்கிறது உங்க ப்ரையாரிட்டியா இருக்கும்.
புரியுது.
எங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரையாரிட்டி என்னன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு தற்காப்பா தமிழ்நாட்டுக்குள்ள இப்ப எஸ்ஐஆர் வருது, இதை தடுக்கிறதுக்கு வழியே இல்லையே.
ஆமா. ம், ம்.
இதை தடுக்க வழியே இல்லையே. ஃபுல்லா எல்லா கட்சியும் அப்போஸ் பண்ணி இருந்திருக்கணும். ஆனா அந்த அப்போசிஷன் இல்லாம ஒரு சில கட்சி ஏடிஎம்கே ஆதரவு கொடுக்குது, டிஎம்கே எதிர்க்குது, NTK எதிர்க்குது. ஆனா அந்த எதிர்ப்பு எல்லாமே எல்லாம் விஜய் எதிர்க்கிறா, எல்லாம் எதிர்க்கிறாங்க. ஆனா எல்லாரும் திரும்ப போயிட்டு அதை போய் பதிவு பண்ணுங்கன்னு தான் சொல்றாங்க. கடைசியில பார்த்து எனக்கு மட்டும் தான் வாக்கெல்லாம் போக போகுது, நான் ஒருத்தன் தான் பதிவு பண்ணாம சுத்திக்கிட்டு இருக்கேன், முடியாதுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு காட்டுறேன்.
ம், ம்.
மித்தவங்க எல்லாம் வந்துட்டு வாக்கு போயிருப்பது, வாக்கு போயிருப்பது, வாக்கு போயிருப்பது பதிவு பண்றது, அது ரெசிஸ்டன்ஸ் காட்டல. சோ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, அது எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படும்.
ம்.
நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது வடக்குல இருந்து வந்த ஒரு 1 கோடி பேர் ஆட் ஆயிருவான். அதுக்கப்புறம் யார் எந்த கொம்ப வந்தாலும் தமிழ் தேசியம் சாத்தியம் இல்லை.
ம்.
இதுதான் பேசிக். இதைத்தான் நான் சொல்றேன். அதனாலதான் எஸ்ஐஆர் கடுமையா எதிர்க்கணுங்கிறேன். ஆனா கடுமையா எதிர்க்கிற இடத்துல இன்னைக்கு பவர் இந்த சென்ஸ் ஒரு பெரும் கூட்டத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு முன்னோடி கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் இன்னும் கொஞ்சம் மெனக்கடலாமே மெனக்கெடலாமேங்கிற நானு.
ம், ம், ம்.
மெனக்கெடுங்க, மெனக்கெட்டீங்கன்னா தான் ஃபியூச்சரை செக்யூர் பண்ண முடியும்.
சிறப்பு.
ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுடைய முடிவு. இதெல்லாம் நம்ம ஒரு டிஸ்கஷனா வச்சாச்சு, அவ்வளவுதான்.
சிறப்பு. இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
அவங்க என்னன்னா நம்மளை எதிரியா பாக்குறாங்க, நம்மளை எதிரியா பாக்குறாங்க.
புரியுது, புரியுது.
சோ அந்த உளவியல்ல வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்க எதிரியா பாத்துட்டு போங்க, இதனால எனக்கு ஒரு ஒரு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா இது வந்து அவங்களுக்கு பட்டு உணர்வாங்க, அவ்வளவுதான்.
ஓகே பாரு, இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப நீங்க இயக்கம் ஒண்ணு ஆரம்பிச்சு சொல்லிருக்கீங்களா? நீங்க எப்படியோ ரிவீல் பண்ணுவீங்க அதை பத்தி.
கட்சிங்க, இயக்கம் இல்ல, கட்சி, கட்சி கட்சியா தான் இருக்க போகுது.
அதை பத்தி ஒரு கட்சியை என்ன எப்படி அது செயல்பட போகுது, ஏதாவது அதை பத்தி சின்னதா ஏதாவது தகவல் சொல்ல முடியுமா?
ஒரு சரி, நான் பேசுற தமிழ் தேசியத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கமாக, கட்சியாக, இயக்கமா ஆரம்பிச்சு கட்சியாக அது மாறும். அதுதான் விஷயம்.
ஸோ ஜனநாயக ரீதிப்படி ஒரு அரசு கட்சியாக கொண்டு வரப்போது ஒரு ப்ராப்பரா.
ஆமா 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 ஆமா. ஏன்னா இங்க இயக்கம் அப்படிங்கிறதுக்கு வந்து தமிழ் தேசியத்திற்கு பாதுகாப்பு இல்லை. இதுதான் உண்மை. பேசிக்கா ஓப்பனா சொன்னா அதான் உண்மை.
ம், ம்.
இயக்கமா ஆரம்பிச்சு இது வரைக்கும் தமிழ் தேசியத்துல சாதிச்ச ஒருத்தரையும் நான் பார்க்கல. ஸோ அதனால ஒரு கட்சியாக இருப்பதுதான் அதுதான் வந்து அரசியலை வந்து நகர்த்துறதுக்கு பயன்படும். ஸோ அதை அரசியலை நகர்த்தி ஆகணும், வேற வழி இல்லை. அடுத்தவங்களை நம்பிட்டு நம்ம போக முடியாது, நம்மளே களத்துல இறங்கிதான் ஆகணும்.
சிறப்பு, சிறப்பு. வாழ்த்துக்கள் பாரி. அது பெரிய வெற்றி பெறணும்.
கண்டிப்பா
என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ் தேசியம், நாங்க ஆக்சுவலி Naam Tamilar Katchi வந்தப்ப கூட நிறைய கட்சிகள் வரணும், தமிழ் தேசியம் ரிலேட்டடா நிறைய கட்சிகள் பேசணும்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு கட்சி ரெண்டு ஒரு கட்சி மோனோபோலிஸா இருந்தாலும் யூஸ் கிடையாது இல்லையா? அது ரொம்ப எஃபெக்டிவா இப்ப நம்ம அதுதான் இப்ப விமர்சனம் வச்சா கூட அந்த விமர்சனத்தை சரியா எடுத்துக்காம நம்மளே ஒரு துரோகிகள் மாதிரி பாக்குற மாதிரி நிலைமை தான் இருக்குது ஆக்சுவலி. ஸோ அப்ப என்னன்னா அது எதுவுமே விமர்சனம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது ஆக்சுவலி.
இல்ல, பேசிக்கா என்னன்னா, பேசிக்கா சிம்பிளுங்க, மோனோபொலி ஆபத்து, அவ்வளவுதான் விஷயம்.
மாற்று நம்ம
மோனோபொலி எங்கேயுமே ஆபத்து.
சோ இன்னொரு இயக்கம் இருக்கு, இன்னொரு கட்சி இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை வரும் பொழுதுதான் அவங்க அதை கேட்பாங்க, இவங்க அதை கேட்பாங்கிறதுனால எல்லாருடைய பாதையும் சரியா போகும். புரியுதா?
சரி.
நான் இப்ப ஒழுங்கா செயல்படலை அப்படின்னா என் மேல விமர்சனம் வருமா? அதே போல நம்ம தரப்புல இருந்து மத்தவங்க ஒழுங்கா செயல்படலைன்னா அவங்க வேலை விமர்சிப்போமா? இந்த விமர்சனங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்காகனாச்சு சரியான ஒரு கருத்தியல்ல சரியான பாதையில எல்லாரும் பயணிப்பாங்க. சோ ஒரு காம்படிஷன் இருக்கிறது ஒரு ஹெல்த்தி காம்படிஷனா தான் தமிழ் தேசியத்துக்கு அமையும்.
சிறப்பு. நீங்க பல காணொளி
ஆனா நான் என்னோட இதுல தெளிவா நான் சொல்லிட்டேன், தமிழ் தேசிய அமைப்புகள் என்னைக்குமே எதிர்நிலை எங்களுடைய கட்சி எடுக்காது.
ம், ம். ஆமா.
இதை வந்து நான் தெளிவா பதிவு பண்ணிடுறேன். எந்த தமிழ் தேசிய இயக்கத்திற்கும் எந்த தமிழ் தேசிய கட்சிக்கும் எதிராக நாங்க நடந்துக்க மாட்டோம். ஆனா எங்களுடைய இயக்கத்தை வளர்க்கறதுக்கு, எங்களுடைய கட்சி வளர்க்கறதுக்கு நாங்க முழு வீச்சோட செயல்படுவோம்.
ஒரு
இவ்வளவுதான் விஷயம்.
ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் criticism இருக்கும் உங்க கட்சியில இருந்து. அவ்வளவுதான். அப்படிதான் பார்க்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, நாகரிகமான விமர்சனங்கள் இருக்கும், அவ்வளவுதான்.
ஓகே. மிக சிறப்பு பாரி. ரொம்ப நேரம் உங்களுக்கு இரவு நேரம், எங்களுக்கு பகல். ரொம்ப நேரம் பொறுமையா எல்லா கேள்விக்கும் சிறப்பா பதில் குடுத்தீங்க.
ஆமா ஆமா ஆமா,
அடுத்தடுத்த காணொளியில சந்திப்போம். மிக சிறப்பு.
கண்டிப்பா
தொடர்ந்து உங்க முயற்சிகள் எல்லாமே பெரும் வெற்றி பெறணும்ன்ட்டு வாழ்த்துறேன். நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி.
நன்றி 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 நன்றி.
அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் புதிய ஆளுமையோடு சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.